ஒரு 50,000லேருந்து 80,000 ரூபாய் அவங்களால மீதி பண்ண முடியும். அவங்களோட தெரிஞ்ச கடை, அவங்களோட சொந்தக்கார கடையாக இருந்தால் கூட அங்கே போனால் கூட கொடுக்க மாட்டாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா ஒரு ஒரு பொருளுமே வந்து குவாலிட்டியாகவும் வாரண்டியாகவும் பிராண்டடாகவும் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் கொடுக்குற மிக்ஸ் தான் நீங்கள் எடுக்கணும்னு கிடையாது. நான் அதுதான் சொன்னேன், ஒரு பிராண்டடான பொருளை ஒரு காம்போவில் இருக்குது அப்படின்னா அது அன்னை திருமண சீரில் மட்டும்தான். அதையும் நான் மாற்றி எனக்கு பிடிச்சது எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் அது அன்னை திருமண சீரில் மட்டும்தான். அது மட்டும் மறந்துடாதீங்க. எல்லாமே குவாலிட்டி, எல்லாமே வாரண்டி. வாரண்டி இல்லாத பொருளே நம்ம கிட்ட கிடையாதுங்க. உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் ECMலையும் எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அதெல்லாம் கூட எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த திருமண சீர் வருது அப்படின்னா நீங்கள் வீட்டில் பழைய பொருள் தேவையில்லாத எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு இந்த திருமண சீர் எக்ஸ்சேஞ்ச் திருமண சீராக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வரீங்க அப்படின்னா அப்போ ஒரு மணி நேரத்துலையும் டெலிவரி கொடுக்கலாம், ஒரு மாதம் கழிச்சியும் டெலிவரி கொடுக்கலாம். உங்களோட தேவை என்ன நேரங்கிறதையும் எந்த இடங்கிறதையும் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். கொண்டு வந்து சீரை சிறப்பாக கொடுக்க வேண்டியது எங்களோட வேலை.
Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva மணிக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள கூடுவாஞ்சேரியில் உள்ள அன்னை ஸ்டோர்ஸ் தான் வந்திருக்கும். அன்னை ஸ்டோர்ஸ்னாலே வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திருமண சீர்வரிசைக்கு ஃபேமஸான கடை இது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து Kalyana Seervarisai செட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏகப்பட்ட பொருள் இருக்குது. ஒரு சின்ன பொருள்லேருந்து ஆரம்பிச்சு பெரிய ஃபர்னிச்சர் ஐட்டம் வர எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துலேயே ஒரே காம்போலேயே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. பழைய பொருள் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துட்டு கூட நீங்கள் புதுசாக வாங்கிக்கலாம். அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் Kalyana Seervarisai எடுக்கணும்னு நினச்சிட்டிங்க, ஒரு கல்யாணம் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னாலே உங்களோட லிஸ்ட்டை வந்து வாங்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிடிச்சிரும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து வச்சிருக்காங்க. இங்கே சார் இருக்காங்க, அவங்ககிட்ட போய்ட்டு நம்ம ஃபுல் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். இவங்கள்ட்ட மொத்தம் 3 பிரான்ச் இருக்குது. கள்ளக்குறிச்சியில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, திருவண்ணாமலையில் இருக்குது, இங்கே கூடுவாஞ்சேரியிலே இருக்குது. ஸோ நம்ம வீடியோ போய்ட்டு ஃபுல் டீட்டெயில் அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார், உங்கள் பேர் உங்கள் கடை பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார், நான் அன்னை லோகநாதன் பேசுகிறேன். அன்னை லோகநாதனாலே உங்களுக்கு தெரியும், அன்னை திருமண சீரோட ரொம்ப சிறப்பான கடையாக இது ரொம்ப விளங்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் நம்பர் 1 திருமண சீர் கொடுக்கக்கூடிய கடையாகவும் இது முன் வந்துகிட்டு இருக்கு முன்னாடி. இதில் என்ன ஸ்பெஷல்னா ஒரு ஒரு பொருளுமே வந்து குவாலிட்டியாகவும் வாரண்டியாகவும் பிராண்டடாகவும் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். லாபம் சின்னதாக இருந்தாலும் நோக்கம் பெருசு நம்மளோடது. இதில் ரொம்ப சிறப்பு என்னன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையிலிருந்து வந்தாலுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நிறைய கடைகள் அங்கேருந்து அந்தந்த ஊரில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலுமே நம்மளோட குவாலிட்டியும் நம்மளோட பிராண்டிங்கும் ஃபாலோ பண்ணுறது எந்த கடையிலுமே இல்லைன்ற அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட ஸ்பெஷல் என்னன்னா அன்னை திருமண சீர் இல்லாத திருமணமே இருக்காது. இல்லை ஒருவேளை அன்னை திருமண சீரெலாம் நாங்கள் எடுக்கலையே, நாங்கள் இருக்கிறது திருச்சியில் இருக்கோம், கோயம்புத்தூர்ல இருக்கோம், மதுரையில் இருக்கோம், நாங்கள் அன்னை திருமண சீலை எடுக்கல அப்படின்னு நீங்கள் நினைச்சால் கூட அன்னை திருமண சீரோட லிஸ்ட்டை பாருங்க, அதில் வர குவாலிட்டியான ப்ராடக்ட்டை பாருங்க, என்ன லிஸ்ட்டில் என்னென்னலாம் இருக்குது, என்ன பிராண்டடெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. இது நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ந்து வாங்கக்கூடிய ஏதாவது கடைகளில் இருக்கான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, கட்டாயம் இருக்காது. இந்த விலைக்கு அவங்களால கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? நம்ம மொத்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நம்ம ஓனாகவும் பண்ணுறதுனால ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர், பித்தளை, அலுமினியம் சொல்லிட்டு எந்த பழைய பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் இந்த கல்யாண திருமண சீரில் வந்துட்டு போட்டு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ECMஐயும் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே ECMI உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் ECMஐயும் எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அதெல்லாம் கூட எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த திருமண சீர் வருது அப்படின்னா நீங்கள் வீட்டில் பழைய பொருள் தேவையில்லாத எக்ஸ்சேஞ்ச் போட்டு எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு இந்த திருமண சீர் எக்ஸ்சேஞ்ச் திருமண சீராக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கள்ளக்குறிச்சியில் துருவம் ரோட்ல ஒரு பிரான்ச்சும், தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுறது கள்ளக்குறிச்சி துருவம் ரோட்டில் ஒரு பிரான்ச் பிரம்மாண்டமாகவும், திருவண்ணாமலையில் திண்டிவனம் ரோட்டில் TPN petrol பங்க்குக்கு ஆப்போசிட்டில் ஒரு பிரான்ச்சும், சென்னையில் கூடுவாஞ்சேரியில் ஒரு பிரான்ச்சும், நம் தமிழ்நாட்டில் 3 இடத்துல இருந்து சிறப்பாக இந்த அன்னை திருமண சீர் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நேரில் வந்து உங்கள் திருமண சீரை திருவிழா மாதிரி மாற்றுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு முறை நம்ம குவாலிட்டியும் பிராண்டையும் வாரண்டியோடு கொடுக்குறத பாருங்கள். நம்ம பாத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்கக்கூடிய ஒரே திருமண சீர்கடை நம்ம கடை மட்டும்தான், மறந்துடாதீங்க. ஃபர்னிச்சர்னு எடுத்துக்கிட்டால் 5லேருந்து 10 வருஷம் கொடுக்கக்கூடிய வாரண்டி இருக்கக்கூடிய ப்ராடக்டாக செய்யறதும் நம்ம தான், அதையும் மறந்துடாதீங்க. திருவண்ணாமலையில் ஒரு ஏக்கரில் நம்ம வந்து ஃபேக்ட்ரி போட்டுட்டு ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக குவாலிட்டியான ஒரு ஃபர்னிச்சர்ஸாக டீ கூட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதையும் தாண்டி அப்ளைன்சஸ் எடுத்துக்கிட்டால் லீடிங் பிராண்டான Voltas, Prestige, Butterfly, Premier, VDM, Amrita அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு லீடிங் பிராண்டடான ப்ராடக்ட், ஐடியல் அப்படி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1,29,000க்கு 255 பொருள், அதாவது ஒரு 2.25 லட்ச ரூபா பொருளை ஒரு 1.25 லட்ச ரூபாய் 1,29,000க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுத்து, அதுவும் வீட்டில் இருக்கிற பழைய பொருளை எக்ஸ்சேஞ்ச் எடுத்து ஈஸி இஎம்ஐலையும் கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இந்த 1,29,000த்துல 255 பொருள் என்னெல்லாம் வருதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தயவுசெய்து இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படலை, நான் கல்யாணம் பண்ணிட்டேங்க, எனக்கு எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் இதை பற்றி பேசியிருப்பாங்க கல்யாணத்தை பற்றி, தயவு செய்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு 50,000லேருந்து 80,000 ரூபாய் அவங்களால மீதி பண்ண முடியும். அவங்களோட தெரிஞ்ச கடை, அவங்களோட சொந்தக்கார கடையாக இருந்தால் கூட அங்கே போனால் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது இன்னைக்கு இருக்கிற வியாபார நோக்கத்தில் அது கிடையாது. சரி, நீங்கள் மட்டும் எப்படிங்க கொடுக்க முடியும் அப்படின்னா, உங்களை மாதிரி நிறைய பேர் ஸ்கிப் பண்ணாமல் இதை இங்கே வந்து எடுக்கிறதால குவாலிட்டியாகவும் தரமாகவும் கொடுக்குறோம், ரேட்டு கம்மியாகவும் கொடுக்குறோம். அது ECMI இதெல்லாம் எவ்வளோ விஷயங்களை நம்ம வந்துட்டு குவான்டிட்டி அதிகமாகும் போது தான் சாத்தியம். அதனால் உங்கள் ஒருத்தரால் மட்டும்தான் முடியும், இதை ஒருத்தருக்கு ஷேர் பண்ணால் மட்டும்தான் முடியும். மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், இருக்கிற எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துடலாம். நம்ம அன்னை திருமண சீரோட பாத்திரத்தை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். நம்ம அன்னை திருமண சீரில் பாத்திரம்லாம் எங்கே எப்படி செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம பட்டறையில் டேரெக்டாக ஒரு பாட்டா எடுத்து கொடுத்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். பாட்டாங்கிறது ஒரு அந்த ஸ்டீலோட ரோலுங்க. இது நம்ம ஹைதராபாத்து, மும்பை சைட்லேருந்து எடுத்து பெரிய பெரிய ஃபேக்ட்ரிங்களில் கொடுத்து நம்ம ஹோல்சேலாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து அதனால தான் நம்ம 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். நம்ம ஹை டெம்பரில் அடிக்காமல் குவாலிட்டியான ப்ராடக்ட், குவாலிட்டியான தகடு எடுத்து கொடுத்து நம்ம பண்ணுறதுனால பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து இது 10 இயர்ஸ் வாரண்டி உள்ள எல்லா பொருளுமே இதில் ஸ்டீல் ஐட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துறோம் நம்ம. இப்போ இதில் பூஜை ஐட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 பெரிய குத்து விளக்கு, ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு பிள்ளையார் மனை, 2 சிறிய பேபி விளக்கு, ஒரு வத்தி ஸ்டாண்டு ஒன்று, ஒரு பெரிய பூக்கூடை ஒன்று, முக்காலி ஒன்று, சந்தன கிண்ணம் ஒன்று, குங்குமச்சிமிழ் ஒன்று, ஆயில் கிண்ணம் ஒன்று, குண்டு சொம்பு, தண்ணி குண்டு சொம்பு ஒன்று, அதுக்கடுத்து உத்திரண்டி பஞ்சபாத்திரம், ஆரத்தி, பெல்லு, பிளேட்டு, தூபக்கால். இப்போ பூஜை ஐட்டத்துக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இருக்குங்க. இதை தாண்டி நான் இன்னும் பிரம்மாண்டமாக பூஜை ஐட்டத்தை நான் சிறப்பிக்கணும், எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சிறப்பாக பண்ணுவோம் அப்படின்னாலுமே நம்மகிட்ட நிறைய பூஜை ஐட்டம் நிறைய வெரைட்டியில் இருக்குது, அதையுமே நம்ம எடுத்துக்கலாம் மாற்றி வேணாலும். அடுத்து சப்போஸ் எனக்கு பூஜை ஐட்டம் வேண்டாங்க, நாங்கள் வந்து கிறிஸ்டின், நாங்கள் இதை வந்து இவ்வளோலாம் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னாலும் இதை நம்ம இக்னோர் பண்ணலாம். நாங்கள் முஸ்லீம் இல்லை, இதை நாங்கள் இக்னோர் பண்ணுறோம் அப்படின்னாலும் பண்ணலாம். அந்த அமௌண்ட்டை நம்ம பில்லில் மைனஸ் பண்ணிக்கலாங்க, நீங்கள் அதை கவலையே பட தேவையில்ல. அடுத்து பித்தளை ஐட்டம்.
பித்தளை ஐட்டம்னு எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய அண்டா, அண்டாவுக்கான மூடி ஒன்று, தவளை தவளை சொம்பு ஒன்று, ஒரு பக்கெட் ஒன்று, ஒரு தேக்ஸா ஒன்று, அதுக்கடுத்து வெண்ணெய் சட்டி, கைத்தவளை, இது வந்து சர்வ சட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு லோட்டா ஒன்று, பித்தளையில் லோட்டா பாரம்பரியமாக கொடுக்குறது வந்துடும். அடுத்து பித்தளையில் படி ஒன்று வந்துடும். சப்போஸ் எனக்கு பக்கெட், அதே மாதிரி பக்கெட் எனக்கு வேண்டாங்க அப்படின்னா நீங்கள் அண்ணன் கூட எடுத்துக்கலாம். அண்ணன் கூட வேண்டாம்னா பக்கெட் எடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷன் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அப்புறம் தேவையான பித்தளை ஐட்டம் எல்லாமே போதுன்ற அளவுக்கு வந்துருங்க. இதையும் தாண்டி நான் என் பொண்ணுக்கு இன்னும் சீரும் சிறப்புமாக செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பித்தளை ஐட்டம் அதுவும் நம்மகிட்ட நிறைய இருக்குது. என்ன வேணால் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து சில்வர் ஐட்டங்க. சில்வர் ஐட்டம்னு சொல்ல போனோம்னா நம்ம கிச்சனே நிறைய அளவுக்கு அவ்வளோ பொருட்கள் இருக்குது. ஒரு பெரிய அண்டாவில் ஆரம்பிச்சு சின்ன சின்ன ஆழாக்கு வரைக்கும் அப்படியே பாருங்க. ஒரு பெரிய அண்டா, அண்டாவுக்கான மூடி, அதுக்கடுத்து பெரிய கிச்சன் கூட ஒன்று, பெரிய அண்ணு கூட ஒன்று, ஒரு தேக்ஸா ஒன்று, கும்பகோணம் தவளை ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தவளைன்னு சொல்லுவாங்க, அந்த தவளை ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு பெரிய ட்ரம் ஒன்று, மூடிப்பட்ட பக்கெட் ஒன்று கொடுத்துட்றோம். ரெண்டு பராத்தில் ஒரு வெட்டிங் பராத் ஒன்று கொடுக்குறோம், ஒரு பேஷன் ஒன்று கொடுத்துட்றோம். அடுக்கு செடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய அடுக்கு சட்டி கொடுத்துட்றோம். சமைக்கிறதுக்கு மூடி, ஹோல்ஸ் மூடி போட்டு ரெண்டு பாத்திரம் செட்டு கொடுத்துட்றோம். அடுத்து பக்கெட் ஒன்று, அடுத்து இட்லி பானை ஒன்று. இட்லி பானை சப்போஸ் எனக்கு இட்லி பானை வேண்டாங்க, எனக்கு குக்கர் டைப்பில் கேட்குறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்ல. அடுத்து நம்ம சக்கரை டப்பா இல்லைன்னா சம்படம் சொல்லுவோம். நாங்கள் எங்கள் இதில் சொல்கிறது, பாத்திர கடைகளில் சொல்கிறது சம்படம் சொல்லுவோம். சம்படம்ல மீடியம் சைஸ் நம்ம கொடுக்குறோம். மீடியம் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது மீடியம் சைஸ், இது பெரிய சைஸ் வந்துடும். நீங்கள் தேவையான அளவு போட்டு வச்சுக்கலாம். இதில் 8த்துக்குமே தேவையான ஸ்பூன் இதில் இருக்குது. டோப் செட்டுன்னு சொல்லுவோம். டோப் செட்னா நம்ம ரசம், சாம்பார், மோருன்னு சொல்லிட்டு எதுனாலும் எடுத்து டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கோ இல்லை சேவ் பண்ணி வைக்கிறதுக்கோ அதுக்கான செட்டு எல்லா வகையிலுமே நம்ம கொடுத்துறோம். அதுக்கான மூடியும் கொடுத்துட்றோம். படி செட்டு கொடுத்துறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மணப்பிள்ளைய ஒரு ஸ்டூல், பிளாஸ்டிக் ஸ்டூல் ஒன்று கொடுத்துட்றோம் சின்னதாக. அது எதுக்காக அப்படின்னா நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு எதுக்குனாலும் நம்ம மல்டிபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து காய்வடி. காய்வடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதான் சொன்னேன், எல்லாமே 10 வருஷம் வாரண்டி இருக்குது. எதுனாலுமே சரி. இப்போ இந்த காய்வடியில் 3 கீழே வந்துட்டு புஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஆர்க் வெல்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இது போனால் கூட இது போனால் கூட நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து மாற்றிக்கலாங்க. இது விழுந்துருச்சு அப்படின்னா கூட மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணுறங்கிறதுனால 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். மறந்துடாதீங்க. உங்கள் கல்யாண பத்திரிகை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்களோ இல்லையோ, நம்ம இன்வாய்ஸ் எடுத்து வைக்கிறீங்களோ இல்லையோ, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இந்த இன்வாய்ஸ் இருந்தால், நான் வாங்கின பில் இருந்தால் தான் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். ஏன்னா நீங்கள் எங்ககிட்ட திருமண சீர் எடுத்தாலே எங்கள் பிராண்டு எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வெறும் பாத்திரத்தை 10 வருஷம் இப்போ 9வது வருஷம் கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தா கூட நம்ம மாற்றி கொடுத்துருவோம். அங்கே வந்து முகம் சுளிச்சு நம்ம எதுவுமே பேச மாட்டோம். அதனால் நீங்கள் தைரியமாக போகலாம். ஏன்னா வராது, நான் தைரியமாக இருக்கேன். கடந்துடுச்சு, 7-8 வருஷமாக கடந்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுனால கடவுள் புண்ணியத்தில் ஒரு குறையும் இல்லை. அதனால அந்த குறை இல்லாமல் நீங்களும் உங்கள் திருமணத்தை சிறப்பாக நடத்தணும் அப்படின்னா நீங்கள் அன்னை திருமண சீருக்கு வாங்க. இன்னும் அப்படி இருக்கிறத பார்ப்போம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா டிஃபன் பாக்ஸ், 2 டிஃபன் பாக்ஸ். 2 டிஃபன் பாக்ஸில் ஒன்று வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பொரியல் போட்டு வைக்கிற மாதிரி தனியாக ஒரு ஃபுட் பேக் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஃபுட் பேக்னா 2 உள்ளே வந்துட்டு எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி 2 ஃபுட் பேக் மாடல் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா 3 அடுக்குல ஒரு கேரியர். சப்போஸ் நான் இது இந்த மாடல் வேண்டாம் அப்படின்னா நம்ம இதை எடுத்துட்டு போகலாம். சப்போஸ் இது எடுத்துட்டு போறதுக்கு வெளியில நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படின்னா இதுக்குமே ஒரு பொரியல் டப்பா, ஒரு சாம்பார் டப்பா, ஒரு செட்டு தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 2 செட்டு கொடுத்துருக்கோங்க. இது அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இது ஒன்று. ஸோ இப்படி வெளியில கொண்டு போறதுக்கு கூட நம்ம பார்த்து பார்த்து செஞ்சிருக்கோம்.
ஒன்று வாட்டர் can, பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய பன்னீர் சொம்பு, பன்னீர் சொம்பும் நம்ம இதில் கொடுத்துட்றோங்க. அதுக்கடுத்து சந்தன கிண்ணம் ஒன்று ஸ்டீலில் கொடுத்துட்றோம். ஒரு சோப்பு டப்பா ஒன்று, பவுடர் டப்பா ஒன்று கொடுத்துட்றோம். எதுவுமே நம்ம மிஸ் பண்ணுறதில்ல. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முறுக்கச்சி ஒன்று, ஒரு ரயில் கூஜா ஒன்று. இது வந்து அரேபியன் டிஷ்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா இது நம்ம டைனிங் ஹாலில் யூஸ் பண்ணுறதுக்கு, டைனிங் டேபிளில் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம இதில் ஒரு 2 பெரிய டிஷ்ஷும் கொடுத்துட்றோம். சொம்பு வகையில் 4 சொம்பு கொடுத்துட்றோங்க. ஒரு படி சொம்பு, மோர் சொம்பு, ஜோடுதலை, குண்டு சொம்புன்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா ஒரு சிலர் இந்த குண்டு சொம்புல வந்து மேலே சிந்தம் அப்படிம்பாங்க. இது நம்ம 4 வகையான சொம்புமே நம்ம கொடுத்துறோங்க. இதில் எதுவுமே மிஸ் பண்ணுறது இல்லை. அடுத்தது மில்க் பேன், மில்க் பேனும் கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து மில்க் பாய்லரும் கொடுத்துட்றோம். இது வந்து நம்ம ஆன் ஸ்பாட்டில் ஸ்டவ்வாண்டே இருந்து நம்ம எடுத்து சமைச்சு கொண்டு வரோம், சாரி டீ போட்டு கொண்டு வரோம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மற்ற வேலை பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் மில்க் பாய்லரில் வச்சுட்டீங்கன்னா அது பொங்கி வெளியே வராது. அதனால மில்க் பாய்லர் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டியில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உள்ள அறாரியா எல்லாமே மசாலா எல்லாமே போட்டு வச்சுக்கிற அளவுக்கு இருக்குங்க. இது வந்து ஆயில் தூக்கு. ஆயில் தூக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னர் லீட்டு தான் நம்ம ஆயில் தூக்கு கொடுப்போம். ஏன் இன்னர் லீட் அப்படின்னா நீங்கள் ஆயில் போட்டு யூஸ் பண்ணிட்டு எடுத்து வைக்கும்போது வெளியில் சிந்தாமல் இருக்கும். நீங்கள் இதை பால் தூக்காவும் யூஸ் பண்ணலாம், ஆயில் தூக்காவும் யூஸ் பண்ணலாம். அடுத்து இது வந்து கலவடை. கலவடை உங்களுக்கு தெரியும், பாரம்பரியமாக கொடுக்கக்கூடியது. ஒரு பெரிய பெரிய பொருட்கள் ஆடாமல் இருக்கிறதுக்காக வீட்டுங்களில் அந்த காலத்தில் வந்துட்டு பிரிமணம்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம கலவடைங்கிறோம். பிரிமண கலவடை ரெண்டும் ஒன்று தான். அதை வந்து நம்ம பெரிய பானைகள்லாம் அடுக்கி வச்சு மேலே கீழே இருக்கிற பானை ஆடாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த நம்ம பாரம்பரியமாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கடுத்து கடாய். கடாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இண்டக்ஷன்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பெரிய கடாயாக தான் நம்ம 2 கடாய் கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணலாம், கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணலாம். இதுக்குமே 10 வருஷம் வாரண்டியும் கொடுத்துட்றோம். சாப்பிட்றதுக்கு 6 தட்டு கொடுத்துருங்க. சாப்பிட்றதுக்கு 6 தட்டு கொடுத்துறோம். டிஃபன் பிளேட்டில் ஒரு 4 பிளேட் கொடுத்துட்றோம். பொரியல் தட்டு ஒரு 6 கொடுத்துட்றோங்க. சூப் பவுல் ஒரு 6 கொடுத்துட்றோம். காஃபி டபரா கொடுத்துட்றோம். அது டீ டம்ளர், காஃபி டம்ளர்னு சொல்லிட்டு அதில் எல்லா வகையான வெரைட்டியுமே நம்ம கொடுத்துட்றோம். ஸ்நாக்ஸ் பவுல் கொடுத்துட்றோம், ஒரு 6 பவுல் கொடுத்துட்றோம். கரண்டி வகைகளில் அன்னக்கை, குழி கரண்டியில் வந்துட்டு சட்னி கரண்டி, சாம்பார் கரண்டி, மீன் கரண்டி, ஜல்லி கரண்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா தோசை திருப்பின் முதல்ல எல்லா வகையும் கொடுத்துட்றோம். வடி பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 வகையான வடிகட்டி நம்ம கொடுத்துட்றோங்க. டீ வடி ஒன்று கொடுத்துட்றோம், ஜூஸ் வடி ஒன்று கொடுத்துட்றோம், வடை கரண்டி ஒன்று கொடுத்துட்றோங்க. இது எல்லா வகையுமே வந்துடும். அடுத்து வந்து பீலரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தோல் சீவுறதுக்கு நம்ம வுட் ஹேண்டில் வச்சு இதையும் கொடுத்துட்றோம். 2 இடுக்கி கொடுத்துருக்கோம். அப்பள இடுக்கி ஒன்று, கடாய் இடுக்கி ஒன்று, 2 இடுக்கி கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து லெமன் ஸ்பைஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். தேங்காய் திருவல் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து சோப்பிங் போர்டு அதுக்கான நைஃபும் கொடுத்துருக்கோம். குழந்தைக்கு பாலாடை, அதாவது இது பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய பொருட்களில் இதுவும் ஒன்று, பாலாடையும் நம்ம இதில் மிஸ் பண்ணலைங்க கொடுத்துருக்கோம். ஸ்டீல் கிளிப்பு கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ஸ்லைசர், நம்ம காய் சீவல் கொடுத்துருக்கோம். ஸ்டீல் கிளிப்பு கூட நம்ம ஸ்டீலில் தான் கொடுக்குறோம். என்ன சின்ன பொருள் மாதிரி பண்ணி என்னென்னலாம் ஸ்டீலில் கொடுக்கணுமோ எல்லாம் மேக்ஸிமம் ஸ்டீலில் கொடுத்துருக்கோம். அடுத்து மனைன்னா இது வந்துட்டு நம்ம சப்பாத்தி உருட்டுறதுக்கு சப்பாத்தி கட்டியும் சப்பாத்தி மனையும் கொடுத்துட்றோம். மோர் மத்து கொடுத்துட்றோம். அது கூட ஒரு பருப்பு மத்தும் கொடுத்துட்றோங்க. ஸ்டீலில் ஜல்லடை, ஸ்டீலில் ஜல்லடை கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்டீலில் ஹாட் பேக் ஒன்று கொடுத்துட்றோம். பிளாஸ்டிக்கில் 2 கொடுத்துருக்கோம், ஸ்டீலில் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இல்லை வீட்டில் தேவையில்லாத பொருள் இருக்காது. நம்ம தேவையான பொருளை பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டு மீதி வந்து நம்ம தேவைப்படும் போது கூட எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்கு பாரம்பரியத்திலேருந்து பிரம்மாண்டம் வரைக்கும் மொத்தத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் இல்லாத பொருளே இருக்காது. இதுதாங்க அன்னை திருமண சீர். ஒரு அம்மா ஒரு பொண்ணுக்கு செய்ய வேண்டிய சீரை எல்லாமே சீரும் சிறப்புமாக இதில் அவ்வளோ அழகாக இருக்கும்.
மினி அப்ளைன்சஸில் ஒரு 5 வருஷம் வாரண்டியில் ஒரு கிரைண்டருங்க. இதில் சரி, நீங்கள் வந்து அமிர்தா வச்சிருக்கீங்க. அமிர்தானா நீங்கள் அமிர்தா எடுத்துக்கலாம், பிஜின்னு எடுத்துக்கலாம், மெக்கா எடுத்துக்கலாம், பட்டர்ஃப்ளை எடுத்துக்கலாம், நீங்கள் எது வேணாலுமே மாற்றி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த பிராண்டு தான் வேணும், நான் எங்கள் வீட்டில் எதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் பொழுது நம்ம அந்த 5 வருஷம் வாரண்டி உள்ள குவாலிட்டியான பிராண்டை 4-5 பிராண்ட் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அமிர்தா வச்சிருக்கோம் டிஸ்பிளேவில். அடுத்து விடியம் மிக்சி வச்சிருக்கோம். பிரீத்தி மிக்சி வேணாலும் எடுத்துக்கலாம், விடியம் வேணாலும் எடுத்துக்கலாம், பட்டர்ஃப்ளை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி லீடிங் பிராண்டில் எந்த மிக்சி கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம். அந்த 600 வாட்ஸ் 5 இயர்ஸ் வாரண்டியோட. நான் கொடுக்குற மிக்சி தான் நீங்கள் எடுக்கணும்னு கிடையாது. நான் அதுதான் சொன்னேன், ஒரு பிராண்டடான பொருளை ஒரு காம்போவில் இருக்குது அப்படின்னா அது அன்னை திருமண சீரில் மட்டும்தான். அதே நான் மாற்றி எனக்கு பிடிச்சது எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் அது அன்னை திருமண சீரில் மட்டும்தான். அது மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு ஃபேன் ஒன்று, சீலிங் ஃபேன் ஒன்று கொடுத்துட்றோம். அடுத்து ஒரு தவா ஒன்று கொடுத்துட்றோம். 3 லிட்டர் குக்கர் ஒன்று, 5 லிட்டர் குக்கர் ஒன்று, குழிப்பணியாரம் ஒன்று, ஆப்பச்சட்டி ஒன்று. அதுக்கடுத்து ஒரு கிளாஸ் டாப் ஒன்று, பெரிய கிளாஸ் டாப் ஒன்று கொடுத்துட்றோம். இந்த கிளாஸ் டாப் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் எஃபிஷியன்சிக்காக இது பிலோ ஹார்டுன்னு சொல்லிட்டு இது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பிராண்டுங்க அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஃபையாக ஹை குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்து மினி அப்ளைன்சஸ்ல வந்துருது. அடுத்து பிக் அப்ளைன்சஸ். பிக் அப்ளைன்சஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் டிவி 32 இன்ச்சஸில் எலிஸ்டா பிராண்டில் ஒரு 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துட்றாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் உங்களுக்கு வைஃபை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான நீங்கள் இதுவுமே ஸ்மார்ட் டிவியில் வரக்கூடிய எல்லா வகையானுமே இதில் நீங்கள் பார்த்துடலாம். அதே தாண்டி பிக்சர் கிளாரிட்டியாக ஹை குவாலிட்டியாக இருக்கும், சவுண்ட் எஃபெக்ட் வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்து ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்துனா வேர்ல்டாஸ் நம்ம கொடுக்குறோம், வேர்ல்ஃபுல் கொடுக்குறோம், எல்ஜி கொடுக்குறோம். நீங்கள் எது வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வேர்ல்டாஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 இயர்ஸ் வாரண்டி உள்ள பிரம்மாண்டமான ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்துருக்குங்க. அதுக்கடுத்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 7 kgயில் அதுவுமே ஒரு 5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். சரிங்க, எனக்கு செமி வேண்டாம் ஃபுல்லி வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கான டிஃப்ரெண்ட் அமௌண்ட் மட்டும் நீங்கள் பேர் பண்ணால் போதும். நான் காம்போவில் இருக்குது தான் எடுக்கணும் இல்லை, இது தேவையில்லை நான் இக்னோர் பண்ணுறனாலும் பண்ணலாம். இல்லை எனக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வேணும் ஃப்ரண்ட் லோடு வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்படி இது காம்போ வந்து அன்னை திருமண சீர் காம்போவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான காம்போ, பிராண்டுக்கான காம்போன்ற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்குங்க. ஃபர்னிச்சர்ஸில் என்னெல்லாம் வருது அப்படியே பார்த்தலாம் வாங்க. பீரோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டீல் பீரோவில் ஏகப்பட்ட கலர், ஏகப்பட்ட கலெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியில் நம்பர் 1 அப்படி கொடுத்துட்டு இருக்குங்க நம்மளே செஞ்சு. இதில் வந்து உள்ள வந்து சேஃப்டி லாக்கர்ல ஆரம்பிச்சு 2 ட்ரா லாக்கர் ஆரம்பிச்சு மேலே ஆங்கரிங்ல பாதி வச்சு நீங்கள் ஃபுல் ஆங்கரிங் வேணாலும் ஃபுல் ஆங்கரிங் எடுத்துக்கலாம், பாதி வேணாலும் பாதி எடுத்துக்கலாம். இப்படின்னு ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் இது ஸ்டீல் பீரோவில் இதை தாண்டி ராஜா ராணி, துபாய் குயின் சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். பட் இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு ரூபா கூட பேர் பண்ணாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தாண்டி இன்னும் சைஸ் பெருசு நிறைய கலெக்ஷனில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு டிஃப்ரெண்ட் அமௌண்ட் மட்டும் மினிமமாக இருக்கும். அதை மட்டும் பேர் பண்ணால் போதும். சப்போஸ் எனக்கு ஸ்டீல் வேண்டாம், நான் வந்து வார்ட்ரூப் ஸ்டைலில் வந்து நம்ம உட்லேயே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னாலுமே நீங்கள் உட்டில் எடுத்துக்கலாம். உட்லேயும் நல்ல ஸ்பேசியஸாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. 2 ட்ரா வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அட்ஜஸ்டபிள் தான் இது. இதை எடுத்து நீங்கள் கீழே போட்டுட்டீங்கன்னா இதை நீங்கள் ஆங்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற ஆங்கர் பொசிஷனாக யூஸ் பண்ணிவிட்டு முக்கியமான பொருளில் ட்ராவில் வச்சுட்டு கீழே எல்லாமே அடுக்கி வச்சுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டி, எல்லாமே வாரண்டி இல்லாத பொருளே நம்மகிட்ட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளே உங்களுக்கு வந்து மிரருக்கு பேக் சைடில் ஸ்டோரேஜ் வந்துடும், சைடு கார்னரில் உங்களுக்கு ஓப்பன் வந்துடும். அடுத்து வந்து ஒரு ட்ரா ஒன்று வந்துடும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு ஸ்டோரேஜ் பாயிண்ட்டும் வந்துடும். இதில் ஒரு ஸ்டூலும் இருக்குது. ஸ்டூலும் நீங்கள் எடுத்து நீங்கள் சிட்டிங் ஸ்டூலாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே இதில் இல்லாத பொருளே இருக்காது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸில் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு ஒரு 3 சீட்டர் சோஃபா ஒன்று நம்ம கொடுத்துட்றோம். அடுத்து 2 சேர் கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம். இதெல்லாம் தாண்டி ஒரு பிரம்மாண்டம் கல்யாணத்தோட சிறப்பு சிறு முக்கியக்கூடிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா ஒரு குயின் சைஸில் ஹெட் பாக்ஸ் காட் ஒன்று கொடுத்துட்றோம் வித் ஸ்டோரேஜோட. இதில் சைடில் 2 பக்கம் ட்ரா வந்துடும், கிளாக் வந்துடும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குயின் சைஸ் மேட்ரஸ் எக்ஸலண்ட்டாக நெட்டட் ஃபேப்ரிக்கில் ஒரு 11,000 ருபீஸ் ஒர்த்து உள்ள ஒரு மேட்ரஸுங்க. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும் இது. நெட்டட் ஃபேப்ரிக்கில் காட்டன், உங்களுக்கு ஹீட் ஆகாது. இது மட்டும் இல்லாமல் 4 பில்லோ, ஒரு பெட் கவர், இது எல்லாமே சேர்த்து வெறும் 1,29,000க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரோட நம்ம அன்னை திருமண சீரில் ANNAI STORES மற்றும் ஃபர்னிச்சர்ஸில் கிடைச்சிட்டு இருக்கு. அது எங்கே அப்படின்னா நம்ம கூடுவாஞ்சேரியில் இருக்கிற இபி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடையிலையும், திருவண்ணாமலை திண்டிவனம் ரோட்டில் இருக்கிற Tbn petrol bunk ஆப்போசிட்டில் அன்னை ஸ்டோர்ஸ்லையும், அதையும் தாண்டி நம்ம கள்ளக்குறிச்சியிலே இப்போ நியூவாக துருவம் ரோட்லேயும் பிரம்மாண்டமாக உங்களுக்காக காத்துட்டு இருக்கு திருமண சீர். ஒரு முறை நேரில் மட்டும் போயிட்டு நம்ம குவாலிட்டியும் நம்ம தரத்தையும் செக் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரையும் உங்களோட எலிஜிபிலிட்டி இஎம்ஐயும் செக் பண்ணிட்டு நீங்கள் என்ன ஆப்ஷனில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வரீங்க அப்படின்னா அப்போ ஒரு மணி நேரத்துலையும் டெலிவரி கொடுக்கலாம், ஒரு மாதம் கழிச்சியும் டெலிவரி கொடுக்கலாம். உங்களோட தேவை என்ன நேரங்கிறதையும் எந்த இடங்கிறதையும் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். கொண்டு வந்து சீரை சிறப்பாக கொடுக்க வேண்டியது எங்களோட வேலை. அதனால மறந்துடாதீங்க, அன்னை திருமண சீர் இல்லாத திருமணமே இருக்கக்கூடாது. நீங்கள் எங்ககிட்ட எடுக்கலனாலும் பரவாயில்ல, எங்கள் லிஸ்ட்டு, எங்கள் குவாலிட்டி, எங்கள் பிராண்டையும் பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு மற்ற இடத்துல எடுங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ வேல்யூவான ஒரு திருமண சீருங்கிறத. மறக்காமல் வாங்க, நேரில் வாங்க.